போதையிலேயே மூழ்கி இருக்கின்றார்கள். கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய பதில் அந்த அளவுக்கு கவலை, அந்த அளவுக்கு அவர்களுடைய மன அழுத்தம், இந்த மன அழுத்தத்தின் காரணத்தினால் இருக்க முடியவில்லை, போதை இதை பாவித்ததான் எனக்கு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கின்றது, இவ்வாறெல்லாம் சொல்லுகின்றார்களே, இதற்கு என்ன தீர்ப்பு?
அப்ப அப்படி பார்க்கும்போது மன அழுத்தத்துக்கு நாம இதை பயன்படுத்தினோம் என்று சொல்ல முடியாது. இஸ்லாம் அதுக்குரிய வழியை சொல்லித்தருது. அதுதான் அந்த பழைய காலங்கள்ல இருந்த நாம சொல்றதாக இருந்த இந்த திக்ருடைய மஜ்லிசுகள், இவைகள் எதுக்கு உருவாக்கப்பட்ட சொல்லுவோம்?
ம்
மன அழுத்தத்துக்குரிய ட்ரீட்மெண்ட்டே திக்ரு தான். அலா பிதிக்ர் இல்லா தத்துமை.
தத்துமைன் குழு
இந்த காலத்துல அதுவும் ஒரு பெரிய முசீபத்து தான்.
ம் திக்ர் மஜ்லிஸ்களை அவர்
திக்ரு மஜ்லிசுகளுக்கு யாரும் வாரதில்லை, திக்ரு மஜ்லிசு விருப்பம் இல்லை, அல்லாஹ் அல்லான்னு திக்ரு செய்ய விருப்பம் இல்லை. திக்ரு மஜ்லிசுக்கு வாங்க, மன அழுத்தத்திலிருந்து உங்களுக்கு விடுபட வழி இருக்கிறது.
நிச்சயமாக அவர்களுக்கு சார்பான காரணங்களை நிறையவே அடுக்கிக் கொண்டு போகின்ற பொழுது உபதேசம் செய்ய துவங்கின எங்களுக்கே பேசுவதற்கு வாயில்லை. ஏனென்றால் அவர்கள் ஒருவர் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், தன்னுடைய மனைவியின் குற்றச் செயல்களின் காரணத்தினால் தான் நான் இவ்வாறு இருக்கின்றேன், அவள் இவ்வாறு இவ்வாறு தவறுகள் செய்கின்றாள், நான் செய்ய வேண்டாம் என்றதை எல்லாம் செய்கின்றாள், அவள் இப்படியெல்லாம் தவறுகள் செய்கின்றாள் என்கின்ற பட்சத்திலே என்னுடைய மன அழுத்தம் காரணத்தினால் நான் இப்படி செய்கின்றேன் என்று நிறைய பேசிக்கொண்டே அவர்கள் போதை பாவித்ததை நியாயப்படுத்தி நிறைய விஷயங்கள் காரணங்களை சொல்லிக்கொண்டே போகின்றார்கள். உண்மையிலே இவர்களுக்கான தீர்வுகள் திக்ருடைய மஜ்லிஸ் போன்ற நல்ல அமைப்புகள்.
திக்ர் அல்லாஹ் திக்ரு அதிக இஸ்லாம் வழி சொல்லலாம் இல்லை. இன்னும் மட்டும் நல்லா விளையும். மன அழுத்தம் மன அழுத்தம் இல்லை. சஹாபிகளுக்கு இருந்த அழுத்தத்தை விடவா எங்களுக்கு இருந்துச்சு? நான் கேட்கிறேன், ஆஹ் நிம்மதியாகவா இருக்க முடிஞ்சது?
ஆம்.
எவ்வளவு மன அழுத்தங்கள், எவ்வளவு பிரச்சனை. ஒரு சஹாபிட வரலாற்றுல அல்லது ஒரு இமாமுடைய வரலாற்றுல மன அழுத்தத்துக்காக வேண்டி நாங்க போதையை பார்ப்போம். அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கதை. நம்ம கேட்டா சொல்லுவாங்க, அதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. இந்த அதிகமாக மன அழுத்தம் என்று சொல்றதை விட நான் படித்த வரையில தவறான தோழமை, தவறான ஃப்ரெண்ட்ஷிப் தான் இதுக்குரிய மெயின் காரணம். உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மார்கள்ல யாராவது இப்படி பழக்கம் இருக்கிறாண்டா, முதலாவது வழி அவரை சேவ் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குற வழியை விட்டு போட்டு அவரை விட்டு நாம கொஞ்சம் தூரமாகிறோம். தூரமாகிறோம்டா எந்த வகையில? அவரை பாதுகாத்து அவருக்குரிய ட்ரீட்மெண்ட்டுக்குரிய வழி அமைச்சு போட்டு அவருடைய சுஹபத் என்ன நடக்கும் என்று கேட்டால் எங்களை நாளைக்கு அதுல கொண்டு வர வைக்கும்.
ம்
கொஞ்சம் பாவிச்சு பாரு, கொஞ்சம் வச்சு பாரு, கொஞ்சம் திண்டு பாரு.
அப்படி.
இப்படி அந்த அந்த கணிப்பீட்டில் நான் சொன்னனே, பாடசாலையுடைய எக்ஸாமுக்காக வேண்டி பாவிச்சவங்க கொஞ்சம் பாவிச்சு பாரு அந்த தோழமைத்தனத்துக்கு அப்படி ஒரு லிஸ்டே கிட்டத்தட்ட பதினாறு லிஸ்ட் இருக்கு. அதுல எந்தெந்த வழிகளில் போதைக்கு அடிமையானார்கள் அது கணிப்பீடு, சமீபத்துடைய கணிப்பீடு.
ஆ
அப்படி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எங்களுக்கு மன அழுத்தத்துக்காக வேண்டி நாங்கள் இருக்கோம். அதெல்லாம் எந்த காரணமும் சொல்ல முடியாது. மன அழுத்தம் என்று வந்துட்டா மனுஷன் சோதிக்கப்படுவான் என்பது அல்லாஹ் நமக்கு தந்த நியதி. அது சோதனையோட தான் மனுஷன் வாழணும் இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது மனதுக்கு நிம்மதி கிடைக்கணுமா? மார்க்கம் சொல்லும் வழி அலா பிதிக்கிரில்லா தத்துமாயின் அல்லாஹ் திக்ரு அல்லாஹ் திக்ரு அல்லாஹ்.